Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். குமரன், நிவின், விஜய் மூணு பேரும் வீட்டோட மருமகன்கள் அப்படிங்கிற முறையில் அவங்கவுங்களால முடிஞ்சதை சீரை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம விஜயும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த வீட்டுக்கு இந்த பையன் எதுக்கு சீரை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்கே இருக்கிற எல்லாருக்குமே இருக்குது. அந்த குடும்பத்தாரை தவிர அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பக்கத்தில் குடியிருக்கான்னு தான் நினச்சோம், அவங்கெல்லாம் என்ன உறவினர்களா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம். அந்த கேள்வியும் இங்கே எழும்ப போகுது. அதே நேரத்தில் நம்ம விஜய் வரும்போது பயங்கர ஆட்ட பாட்டோ டான்ஸ்ன்னு வந்துட்டு இருக்காரு. இவர் வேற, இவர் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு குமரனோட அம்மா இந்த ஏரியாவில் கூட இவ்வளோ சிறப்பாக சீர் பண்ணுறாங்களா, முறைப்படி எப்படி வரணுமோ அப்படி தான் விஜய் தம்பி வரான், காவேரியோட புருஷனுக்கு கூட நிறைய நல்ல விஷயம் தெரிஞ்சிருக்கு போலயே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ பேசுகிற அத்தை, என் அம்மா இங்கே சாமி ஆடாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே நினச்சிட்டு இருக்க, இவனால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்ன, இப்போ என்ன சொல்கிற, இதெல்லாம் நீ சொல்லி தான் நடக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அம்மா நீ வேறம்மா, இங்கே ஏதாவது பேசி இங்கே இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் விஜய் உண்மையை சொல்கிற மாதிரி பண்ணிடாதம்மா, ஏற்கனவே இப்போ 1000 குழப்பத்தில் இருப்பாங்க அப்படின்னு. நினச்சிட்ரு, இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சிரும் யார் அவன்னு, உனக்கு தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்க தான் அவன் பண்ணிட்டு இருக்கான், இப்போ இல்லை அப்பத்துலேருந்தே அப்படி தான் பண்ணிட்டு இருந்திருக்கான், நான் தான் தம்பி தம்பின்னு நல்லவன் நினச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தேவையா இதெல்லாம், நீ ஏதோ நல்லது பண்ணுறதா நினச்சி எங்கள் அம்மாவை இம்ப்ரெஸ் பண்ணுறதா நினச்சி செலவு பண்ணதும் வேஸ்ட்டு தான், இல்லை எல்லாத்துக்கும் முன்னாடி அவமானப்பட வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி காவேரி உள்ளுக்குள்ள மனசில் யோசிச்சுட்டே நின்றுருக்காங்க. ஆனால் சாரதா எதுவும் பேசுறதில்ல, அமைதியாக தான் இருக்காங்க. விஜய் வந்து சீர் பண்ணுறாரு. நர்மதாவுக்கு அவங்க வாங்கிட்டு வந்ததெல்லாம் கொடுத்துட்டு ஜுவல்ஸு அது வளையல் அதெல்லாம் போட்டு விடுறாங்க. எல்லாருமே எதுவும் சொல்றதில்ல, அமைதியாக தான் இருக்காங்க. ஆனால் ஹவுஸ் ஓனர் பேசுகிறாங்க, நீ எதுக்குப்பா இவங்களுக்கு சீர் எடுத்துட்டு வரணும், உங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன உறவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே விஜய்க்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஆர்வ கோளாறுல இந்த விஷயத்த யோசிக்காம விட்டுடுமே, வழக்கமாக காவேரி தான் இந்த மாதிரி ஆர்வ கோளாறுத்தனமாக ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பான், இப்போ நம்ம செஞ்சுட்டோம், எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிக்க போறாங்க அப்படின்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு அது அவங்களுக்கு தாய் மாமா யாரும் இல்லைன்னு சொன்னாங்களா, சரி நம்ம பண்ணிடுவோம், மாமான்னு கூப்பிடுறாளே பாப்பா அப்படின்னு நினச்சி தான் பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதையெல்லாம் வேண்டாம், எதுக்கு இந்த மாதிரிலாம் போய் சொல்லிக்கிட்டு, ஏன் அவங்களுக்கு தெரியாதா நீ தான் காவேரி புருஷன்னு, ஏன்பா சும்மா விளையாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி குமரனோட அம்மா வந்து அப்படியே போட்டு உடைச்சிடுறாங்க. போச்சு, எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிருச்சு என்னது அப்படின்னு. உடனே நம்ம காவேரி பக்கத்தில் போய் இங்கே எதுவும் பேச வேண்டாம், எதுவாக இருந்தாலும் நான் அப்புறமா சொல்கிறேன்னு. என்னடி அவன் உன் புருஷன்னு சொல்லிட்டு இருக்கான், அவன் அந்த அம்மா அப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. ஆமாம் அவர் என்னோட ஹஸ்பண்ட் தான் அப்படின்ட்டு. அப்படியா, எனக்கு இது தெரியாமல் போச்சே, ஏன் என்கிட்ட சொல்லாமல் இந்த மாதிரி பண்ணீங்க, அப்போது நீ தான் அவனை விட்டு பிரிஞ்சு வந்ததா அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஃபங்க்ஷன் நடக்கட்டும் மாமி, எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு அவங்கள வாயை அடிச்சிடுறாங்க. ஃபங்க்ஷனில் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, அம்மாவோட மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது, என்ன நடந்தாலும் இதுக்கு விஜய் தான் காரணம்னு அம்மா வந்து பெருசாக பிரச்சனை பண்ணிடுவாங்க, எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கலன்னு தான் நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்களே கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ காவேரி போய் விஜய் பக்கத்தில் நின்று நர்மதாவுக்கு பண்ண வேண்டியது எல்லாத்தையும் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாருக்குமே ஹாப்பி தான். சாரதாவுக்கு கோபம் இருந்தாலும் கூட குமரனோட அம்மா முன்னாடி விஜயை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நம்ம காவேரியும் நினைக்கிறாங்க, சே என்னதான் அம்மா கோவக்காரியாக இருந்தாலும் விஜயை வெறுத்தாலும் இந்த இடத்துல அவரை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தானே அமைதியாக இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிறாங்க. இப்போது காவேரிக்கு திடீர்னு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்குது. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கங்கா கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒன்றும் இல்லைக்கா, ஒரு மாதிரி கொமட்டுதுன்னு. ஏன் இங்கே எதுவும் இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கல கொமட்டுதுங்கிற அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைக்கா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் மேலே போகிறேன் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. இப்போ ஃபங்க்ஷன்லாம் நடந்து முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் சமைச்சு, அதாவது சமைச்சதில் வாங்கிட்டு வந்த ஃபுட்டு கேட்ரிங்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு குமரன் வந்து அம்மாவை இப்போவே நான் பஸ் ஏற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. பஸ்ஸை ஏற்ற போகிற ட்ரெயினில் அனுப்பலையா அப்படின்னு கேட்குறாங்க சாரதா. இல்லை பஸ்லேயே போகட்டும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு அவங்க இங்கேருந்து போகணும்னு தான் சாரதாவும் நினைக்கிறாங்க. ஏன்னா விஜய் கூட இன்னும் கொஞ்சம் மல்லு கட்ட வேண்டியிருக்கும் அவங்க இருந்தாங்கன்னா அப்படின்னு. எல்லாருக்கிட்டையும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. என்னை அனுப்புறதுலேயே இரு, 2 நாள் இருந்துட்டு போங்க மந்திரின்னு சொல்றியா பாரு அப்படின்றாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இருக்கிறதுனா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா இருங்க அப்படின்ட்டு. இல்லை இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. குமரன் அவங்கள கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரும்போது காவேரி ரொம்ப டல்லாக இருக்கா, சாப்பிடவே இல்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எந்திரிக்கவே இல்லை. நம்ம விஜய் வந்து என்னத்த சந்தோஷமா நான் பண்ணின சீரில் உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போதான் வந்து நம்ம சாரதா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் தம்பி உன்னால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு என் பொண்ணு என்கிட்ட சொன்னா, ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்குற எல்லாருமே என்ன நினைப்பாங்க, இப்போ ஹவுஸ் ஓனர் வந்து கேட்க போகிறாங்க, நான் என்ன பதில் சொல்லுவேன் அவங்களுக்கு, உன்னை யாருன்னு சொல்கிறது அப்படின்றாங்க. சொல்லுங்க காவேரியோட புருஷன்னு. அது மாற்ற முடியாது இல்லை அத்தை, காவேரியோட புருஷன், நாங்கள் 2 பேரும் சேர்ந்து வாழ்றது வாழாததெல்லாம் அதுக்கப்புறமா யோசிக்க வேண்டியது, ஆனால் நாங்கள் 2 பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே இப்போ அப்படின்றாங்க. இதை கேட்டு சாரதாவுக்கு கோபம் அதிகமாகுது. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு திரும்பவும் காவேரி எழுந்து வெளியே வராங்க. வாமிட் வருது, போய் வாமிட் பண்ணிட்டு படுத்துடுறாங்க. என்னாச்சு காவேரி, உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு மாதிரி வாமிட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சாரதா இருந்துட்டு எங்கள் பிள்ளைய நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் அக்கறையை எடுத்துகிட்டு போய் வெளியே வைங்க அப்படின்னு சொல்லி விஜயை வெளியே போக சொல்கிறாங்க. என்னமோ இதில் தப்பு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு திரும்ப திரும்ப போய் கேட்குறாங்க. காவேரி சிரிக்கிறாங்க. நம்ம கங்காவுக்கு புரியுது, ஒருவேளை காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளோ அப்படின்னு. ஏய் ப்ரெக்னெண்ட்டாக இது இருக்கியாடி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் காவேரி யோசிக்கிறாங்க, ஆமா இல்லை அப்படின்னு, நான் அப்படி தான் நினைக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை பார்த்து பயப்படுறாங்க காவேரி. உடனே வந்து சாரதாவுக்கு பயங்கர கோவம் வருது, உடம்பெல்லாம் வேர்த்துருது. அமைதியாக போய் வெளியே இருக்கிற அந்த பெட்டு மேலே தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துக்கிறாங்க. என்னாச்சு அத்தை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு நம்ம விஜய் கேட்குறாரு. நான் அப்போவே உன்னை வெளியே போன்னு சொன்னேன்லப்பா, ஏன்பா எங்கள் உயிரை வாங்குற, எதுக்கு இங்கே வர, எங்கள் வீட்டுக்குள்ளே எதுக்கு நீ வர, அழையாத விருந்தாளியாக வர்றதுக்கு பேர் என்ன தெரியுமா அப்படின்லாம் சொல்லி அவமானப்படுத்துறாங்க. சாரதா என்ன பேசுகிற அப்படின்னு பாட்டிக்கு கோவம் வந்து அவங்கள ஒரு திட்டு திட்டுறாங்க.
எல்லாமே என் தலையில தான் வந்து வெடியும் போல இருக்குது. இந்த உலகத்தில் யாருக்குமே பிரச்சனை இல்லை, எனக்கு மட்டும்தான் பிரச்சனைங்கிற அளவுக்கு எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி வெளியே வந்து என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன காரியம் பண்ணியிருக்கிற நீ, என்கிட்ட என்னடி சொன்ன? நானும் அவரும் ஃப்ரெண்டு மாதிரி ஜஸ்ட் பேசி பழகிட்டு இருந்தோம், அவ்வளோதான். புருஷன் பொண்டாட்டியெல்லாம் வாழலைன்னு சொன்னியே, அப்புறம் எப்படி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற, மாசமாக இருக்கிறேன்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே விஜய்க்கு ஃபஸ்ட்டு அதாவது கிளிக் ஆகல. அதுக்கப்புறம் புரியுது, என்ன சொல்கிறீங்க அத்தை, காவேரி மாசமாக இருக்காளா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே சாரதா ஃபஸ்ட்டு வந்து கோவப்படுறாங்க. நீ கொஞ்சம் பேசாமல் இருப்பான்னு சொன்னேன்னு. என்ன நான் அப்பாக போகிறேங்கிற விஷயம் என் பொண்டாட்டி அம்மாவாக போகிறா அப்படின்னா எனக்கு சந்தோஷமாக இருக்காதா? என்ன பேசாமல் இருன்னு சொல்கிறீங்க, சம்மந்தப்பட்ட என்னையே நீங்கள் வெளியே போன்னு வேற சொல்கிறீங்களே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இதுக்கு தான் இதுதான் இந்த பிரச்சனையே முதல்ல அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே காவேரி அவங்க வாயை பொத்திடுறாங்க, எதுவும் சொல்லிடாதம்மா, எதுவும் பேசிடாத அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஏமா இந்த வீட்டில் மொத மொத ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், பட் இருந்தாலும் அப்படி ஒரு விஷயம் நடந்தால் நீ சந்தோஷப்படுவேன்னு நினச்சேன், ஆனால் நீ இவ்வளோ கோவப்படுறியே, நீ வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட போய் சொன்னேன். நாங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம், நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டோம், ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்கு உயிராக நேசிக்கிறோம் அப்படின்னு காவேரி சாரதா கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயத்த கங்கா சொல்லுவாளான்னு எவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீ சொல்லியிருக்க, அதை நினச்சி என்னால் சந்தோஷப்பட முடியாமல் உன்னை திட்டிட்டனே, என்னை மன்னிச்சிரு காவேரி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. பரவாயில்லைன்ட்டு எப்படியோ எல்லாம் சரியாக போச்சு, இனி விஜயும் காவேரியும் ஒன்றா இருக்கலாம், என்னப்பா பேசி பேசி அப்படி இப்படின்னு எப்படியோ சரி பண்ணிட்டேன் உன் அத்தை மனசை அப்படின்ட்டு. இப்போ கூட என் மனசு முழுசாக ஏற்றுக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, என் பொண்ணோட வாழ்க்கையாச்சே, அவள் இந்த அளவுக்கு நேசிக்கிறா, ஒருத்தனை நம்பி தன்னையே கொடுத்துருக்குறா அப்படின்னா கண்டிப்பாக அது பொய்யா இருக்காதுங்கிறத நான் நம்புகிறேன் அப்படின்னு நம்ம சாரதா வாய் விட்டு சொல்கிறாங்க. இது போதும் அத்தை, உங்கள் பொண்ணை நான் கண்ணு எமையில் வச்சு பார்த்துப்பேன், ரொம்ப சந்தோஷமாக பார்த்துப்பேன், நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஏன் இதுக்கு மேலே இங்கே இருந்துக்கிட்டு எல்லாரும் நம்ம கிளம்பி நம்ம வீட்டுக்கு போகலாமே அப்படின்றாங்க. போய்தான் ஆகணும், பின்ன நீங்கள் பண்ண அலுப்புறைக்கு ஹவுஸ் ஓனர் ஏன் எங்ககிட்ட போய் சொல்லி இங்கே குடி வந்தீங்கன்னு கேட்பாங்க. அவங்க கிட்ட பதில் சொல்லி தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறதுக்கு பேசாமல் நம்ம காலி பண்ணிடலாம், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேயே வரீங்க தானே அப்படின்னு, பின்ன என் பொண்ணை பிரிஞ்சு நான் இருக்க முடியுமா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு எல்லாரும் கிளம்பி அங்கே போகிறாங்க. அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் காவேரியை என் கூட தான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என் கூட அனுப்பிச்சிடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு விஜயும் பேசுகிறாங்க. அது மட்டும் நடக்காது, கண்டிப்பாக அங்கே வந்தாலும் நாங்கள் வாடகைக்கு தான் இருக்க போகிறோம். ஆனால் என்னென்னா குமரனும் கங்காவும் தங்குற மாதிரி ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. அதே நேரத்தில் நம்ம அந்த வெண்ணிலா விஷயத்தில் என்ன முடிவெடுக்க போகிறீங்க, அந்த பொண்ணு அந்த வீட்டில் இருக்கா, அவள் முழுசாக குணமாக்கி அவள் என்ன சொல்ல போகிறா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் காவேரி உங்கள் கூட அனுப்புவேன். இல்லாட்டினா என் பேரப்புள்ளையும் சேர்த்து நானே பார்த்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பாரம் கிடையாது, 4 பொண்ணுங்களை வளர்த்து இன்னொரு குழந்தை என்னால் வளர்க்க முடியாதா அப்படின்னு ரொம்ப தைரியமாக சந்தோஷமாக சொல்கிறாங்க. உடனே ஹவுஸ் ஓனரும் அவங்க அந்த மாமாவும் மாமியும் மேலே ஏறி வராங்க. என்னதான் நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்குறாங்க.
இவங்க எல்லாரும் திரு திருன்னு முடிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. கண்டிப்பாக நம்ம சாரதா சொன்ன மாதிரி வீட்டை காலி பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, இனி வெண்ணிலா விஷயத்தை எப்படி விஜய் சால்வ் பண்ண போறாரு, இல்லை அவங்க தான் வில்லியா வர போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.